அப்படின்றது இப்படி கபீர்ல மௌத்தாக உங்களுக்கு என்ன இந்த கேள்வி வரதுக்கான காரணம் அதாபுல் கபர் அதாபுல் கபர் அப்படின்னு சொல்றதுனால ஆனா ஒன்று புரிஞ்சுக்காங்க அதாவது மார்க்கம் ஒரு விஷயத்தை அடையாளப்படுத்துவதற்காக சொல்ற விஷயம் கிடைக்குது அதாபுல் கபர் வணங்கிட்டா மார்க்கம் ஒன்றை அடையாளப்படுத்துவதற்காக சொல்ற விஷயத்த நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் அப்படி இருந்தா மட்டும்தான் அப்படின்னு என்ன செய்யக்கூடாது புரிந்து கொள்ள கூடாது அதாவது வேதனை என்பதை குறிக்க யூஸ் பண்ணப்படும் தெரியுமா மரணத்துக்கு பின்னால் மறுமைக்கு முன்னாள் குருவான் சொன்னால பார்த்தீங்கன்னா அதான் விளங்கும் உங்களுக்கு மரணத்துக்கு பின்னால் மறுமைக்கு முன்னாள் தான் ஜக்காத் இதுக்கு தான் இந்த இதுக்கு தான் எனது இந்த கபரு வேதனை நான் என்ன ஜகாத் விட்டு வெளியே வரல இதுக்கு தான் எனது கபரு வேதனை எப்படி மரணத்துக்கு பின்னால் மறுமைக்கு முன்னால் அதான் அதாபுல் கபர் ஆனால் அதாபுல் கபர் கபருக்குள்ளே போனா மட்டும்தான் அப்படின்றது கபருக்குள்ளே போன போனவருக்கே நான் சொல்றேன் கேளுங்க கபருக்குள்ளே போயிட்டீங்க சுனாமி வந்து கபருக்கு வெளியே ஆளை குணம் வந்துட்டு அப்ப அவர் கபர் வேதனை விட்டால் காப்பாத்திட்டே அர்த்தமா இல்லை அவர் அடக்கப்பட்டுட்டாரன்று சொன்னா அவருடைய எலும்பு கிளம்பு எல்லாம் போய் அப்படியே மண்ணோட மண்ணாய் போயிட்டார் இன்னொரு ஆள் அடக்கிட்டார் அந்த இடத்துல இப்போ தான் அவர் இல்லையே இல்லையே அவருக்கு வேதனை இல்லைன்னு நடத்தமா அப்படியெல்லாம் இல்லை வேதனை என்பதை எப்படி நம்ம என்ன புரிஞ்சுக்கொள்ளணும் என்று சொன்னால் அதாவது மரணத்தோடு மரணம் மரணிச்சுட்டாரா அதுக்கப்புறம் என்னது அதை இப்போ இன்றைக்கு இப்படி இடங்களை கபர் வேதனை நீ கபரில் அடக்காதவங்கள பார்த்து தான் இதில் யோசிக்கிறீங்க அடக்கினவங்கள யோசிங்க ஒரு நூறு வருஷத்துக்கு முந்தைய அடக்கினவங்களாம் இப்போ எங்கே மண்ணோட மண்ணாக போயிட்டாங்க ஆனால் அவர்களுக்கும் கபர் வேதனையோட வார்த்தையை தான் நம்ம என்ன செய்வோம் யூஸ் பண்ணுவோம் ரசூல் சல்லா உலக சலம் அவர்கள் இரண்டு பழைய கபர்களை தாண்டிட்டு போகிறாங்க அப்போ என்ன சொல்கிறாங்க அவர்கள் கபீரின் பெரிய விஷயத்துல அவர்கள் வேதனைப்படுத்தப்படும் பழைய கபர் அது அது பழைய கபர் இன்னும் சில நேரங்கள்ல வந்து ஒரு கபர்லேருந்து இருந்து இன்னொரு கபருக்கு இடத்துல இருந்து மாற்ற வேண்டி வரும் இப்ப மாற்ற நேரத்துல கபர் வேத டெம்பரியாக நின்றும் அடக்கினாத்தான் மறுபடி போகும் இப்படியெல்லாம் எதுவுமே என்னது இல்லை கபர் வேதனை என்றது நீங்க எப்படி அதாபுல் கபுர் என்ற முஸ்தலகு சொல்லப்படுது அந்த வார்த்தை சொல்லப்படுகிறது பிறோனுக்கு என்னது அதாவது வேதனை இஸ்லாம் இஸ்லாமியங்களுக்கு என்ன சொல்லத்தான் செய்யுது அது மாதிரி என்னென்ன உலகத்துல இருக்குது எல்லாருக்கும் வேதனை அந்த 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 இது கபரு வேதனை பாவம் செய்தவர்களுக்கு உண்டு அது மரணத்துக்கு பிறகு உள்ள கூடக்கூடிய விஷயம் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும் அவ்வளவுதான் என்னுடைய கபுர் என்ற வார்த்தையை வைத்து நம்ம என்ன செய்யக்கூடாது கேட்கக்கூடாது ஒன்று பொதுவாக இன்னொரு நான் அடிப்படையும் பொதுவாக அவங்களுக்கு சொல்லிக்கொள்றேன் எங்களுடைய சிந்தனைகள் இப்போ எப்படி பழக்கப்பட்டு சொன்னால் மார்க்கத்தை யார் சொன்னார் என்ற இடத்திலிருந்து பேசுவதை விட எப்படி சொல்லணும் என்று பேசுகிற இஷ்டில தான் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம் மாறிக்கிறோம் மாறிட்டு வருது காரணம் நம்ம படிக்கக்கூடிய முறைமைகள் நம்ம பேசக்கூடிய முறைமைகள் எல்லாம் வந்து நம்ம சிந்தனையில் செல்வாக்கு செலுத்திட்டு ஒன்று ஒன்னு ரெண்டு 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 இப்படி தான் இருக்கணும் தான் நம்ம பழகிக்கிறோம் ஒன்று ஒன்று ரெண்டு இரண்டு இரண்டு நாலு கணக்கு அடிப்படையில் மார்க்கத்தை என்ன செய்கிறோம் பார்க்க பழகிக்கிறோம் ஆனால் மார்க்கம் என்பது வழிகாட்டல் என்பதை நம்ம யோசிக்கல மார்க்கம் என்பது வழிகாட்டல் இப்ப வாப்பா சொல்றாரு சின்ன வயசுல சின்ன வயசுல வாப்பா சொல்றாருன்னு ஒரு ஒரு கட்டளை கூட அதை பிடிக்காத அதை தொடாது இங்கே போகாத அதை பிறட்டாத புத்தகத்தை பிடிக்காத பிடிக்காதன்னு சொல்லி வைப்பாரு இதையே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பூரா என்ன செய்வாரு புத்தகத்தை எடுப்படி அங்க போ அந்த இடத்துக்கு தான் நீ போகணும் நீங்க என்ன அஞ்சு வருஷத்துக்கு முந்தை இப்படி சொன்னீங்க அஞ்சு வருஷத்துக்கு பூரா இப்படி சொல்றீங்க இது எப்படி நியாயம் உங்களோட வாழ்த்தையிலே நிறைய முரண்பாடிக்குது இப்படி சொல்லலாமா சொல்ல இயலாது ஏன் இது இது வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட விஷயம் இது வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களோட மகன் ஒருவர் ஃபெயில் ஆகிறாரு ஸ்கூல்ல அதை ஒரு ஆள் சந்திக்க போற ஃபெயில் ஆயிட்டான் என்ன பயப்படாங்க நல்லா படிச்சவனா வருவான் அப்ப நீங்க திருப்பிக்க எப்படி வருவான் ஸ்கூல்ல ஃபெயில் ஆகிக்கிறான் அவன் எப்படி நல்லவனா வருவான் ஒழுங்கா யோசிச்சு பேசுங்கன்னு சொல்வீங்களா சொல்ல மாட்டீங்க அங்க எல்லாம் தத்துவத்தையும் லொஜிக்கே என்ன செய்யக்கூடாது எப்ளை பண்ணிட்டீங்க இது லைஃப் வாழ்க்கை என்பது படிப்பினைகளோடும் வழிகாட்டுதலோடும் ஒத்து போகுது சொல்ல சொல்றாங்க இந்த பூமி முழுதும் எனக்கு பள்ளியாக ஆக்கப்பட்டிருக்கிறது தொழுமிடமாக ஆக்கப்பட்டிருக்கிறது ஆனா இரண்டே இரண்டு தவிர என்ன அதாவது நாங்க மலஜல கூடம் இரண்டாவது கபிரிஸ்தானம் அப்படின்றாங்க இப்போ நாங்கள் என்ன முடிவுக்கு வரோம் மலஜல கூடமும் கபிரிஸ்தானமும் தொழுமிடம் இடமல்ல என்ற முடிவுக்கு வரோம் இப்போ இதை காகிதாவை வரைஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னொரு ஹதிஸ் வருது இல்லூபி ஒட்டகம் கட்டுகின்ற இடங்களில் வேண்டாம் ஒட்டகம் கட்டுகின்ற இடங்கள்ல தொல வேண்டாம் அப்படின்றாங்க சொன்னாங்க ஆடு கட்டுற இடங்கள்ல தொழுவது பரவாயில்ல தொழுங்க அப்படின்ற சொல்ல சொல்றாங்க நீங்க வந்து நேத்து இப்படி சொன்னீங்களே என்ன பூமி முழுதும் பள்ளியாக ஆக்கப்பட்டிருக்கிற இந்த ரெண்டு இடத்த வீரன் எப்படி நீங்க ரெண்ட கூட்டலாம் அப்படின்னு என்ன செய்யக்கூடாது அதுல நம்ம கேட்க இயலாது ஏன் இது ஒரு வழிகாட்டல் மார்க்கம் என்பது என்ன ஒரு வழிகாட்டல் இந்த அடிப்படையில் நம்ம மார்க்கத்தை அணுக பழகினோம் என்றால் தான் எங்களோட சிந்தனை நல்லா இருக்கும் இல்லாமல் நாங்கள் நீங்க பேசுற நேரத்தில் கேள்வி கேட்கறது போல அல்லாவுடைய தூதருடைய விஷயத்தில் நீங்கள் இப்படி சொல்லலாமா அப்படி சொல்லலாமான்னு நம்ம பேசுறதுக்கு வந்துட்டு பண்ணுவீங்களே கடைசியில் என்ன நடக்கும் தெரியுமா எங்களது வழிகாட்டது இல்லாமல் போகும் நீங்கள் ஒரு ஆளுக்கு அட்வைஸ் பண்ணுறீங்க நீ எதுக்கும் இப்படி போறது நல்லது இப்படி போக நல்லது அவர் உங்கள்கிட்ட எப்போ பார்த்தாலும் திருப்பி வைங்க என்ன நீங்க இப்படி போற நல்லன்னு சொல்றீங்களே எப்படி நியாயமாகண்ட் அவர் நாலு முறை உங்கள்கிட்ட கேட்டால் நீங்க என்ன நினைப்பீங்க நீ எப்படியாவது போ நீ எப்படியாவது போ என்னட்ட அட்வைஸ் கேட்க வராதன்னு விட்டுருவீங்க இதுதான் நடக்க போகுது அல்லாஹுரபுல் அலமீனுடைய வழிகாட்டில் எங்களுக்கு வார நேரத்தில் நிச்சயமாக அல்லாஹ் தேடணும் அது உண்மை நிச்சயமாக இது சொன்னார்களாண்டு தேடணும் அது உண்மை இது ரெண்டு உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிட்டா எப்படி சொல்லலாம்னு கேக்கிறது இதே அது வந்து நம்மளுக்கு என்ன செய்யும் பிரச்சனைகள் உண்டாக்கும் அதனால அதாபுல் கபர்ன்றதை நீங்களே பதில் தேடிக்கலாம் என்ன கபர் வேதனை என்பது மரணத்துக்கு பின்னால கொடுக்கப்பட போறது அதை சிம் சிம்பிளாக என்ன செஞ்சிடும் உங்களுக்கு புரிஞ்சு கொள்ளும் இந்த அடிப்படையில் நீங்கள் யோசிக்க படையினு உடன்பாடாக யோசிக்கப்படையீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு என்ன செய்யும் பதிலை கிடைக்கும் அல்லாஹ்